390வது திருநாமத்தில இருந்து 421வது திருநாமம் வரை ராமனுடைய சரித்திரத்தை காட்டினார். அற்புதம், அத்தியுதம். அதுக்கடுத்து 422ல இருந்து 435 வரை 14 திருநாமங்கள்னால கல்கி அவதாரத்தை காட்டுகிறார். ராமாவதாரத்துக்கு அப்புறம் பலராம அவதாரம் இருக்கு, கிருஷ்ணாவதாரம் இருக்கு. அதுக்காக பின்னாடி நிறைய திருநாமம் வேணுங்கிறதுக்காக அதெல்லாம் பின்னாடி வச்சிருக்காரு. கல்கி அவதாரத்தை ராமாவதாரத்துக்கு அடுத்தாப்புல வச்சுட்டார். கல்கி அவதாரம் 422ல இருந்து 435 வரை கல்கி அவதாரம். கலியுகத்தினுடைய முடிவிலே பகவான் கல்கி அவதாரம் செய்ய போகிறான். கலியுகம்ங்கிறது 4,32,000 ஆண்டுகள் கொண்டது. அதுல 5120 வருஷம் தான் முடிஞ்சிருக்கு. நான் எத்தனை வருஷம் இருக்கு?
4,28,000 28,000.
4,28,000 27,000 வருஷம் இருக்கு. அத்தனை ஆண்டுகள் கழித்து தான் கல்கி அவதாரம் செய்ய போகிறான். சம்பளம் அப்படிங்கிற கிராமத்துல அவதாரம் பண்ண போறான். அது இன்னைக்கு எங்க இருக்குன்னா பீகார்ல இருக்கு. சம்பளம் அப்படின்னு ஒரு கிராமம். அந்த கிராமத்துல அவதாரம் பண்ண போறான் பகவான். நாச்சியார திருக்கல்யாணம் செய்து கொள்ள போகிறான். வெள்ளையா இருக்கக்கூடிய குதிரையில அவன் எப்போதும் வலம் வருவானாம். அவன் கையில ஒரு வாள் வச்சிருப்பான். அந்த வாளை அப்படியே நீட்டுவான். அந்த வாள்ல இருந்து ஒரு வாசனை வருமா. அந்த வாசனையை நுகர்ந்தா அப்படியே கலியுகம் அப்படிங்கிறது மாறி கிருதயுகம்ங்கிறது உண்டாகிடும். கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம். கலியுகத்தினுடைய முடிவுல பகவான் கல்கி அவதாரம் பண்ணி துஷ்டர்களை அழித்து தர்மத்தை நிலைநாட்ட போகிறான். மக்கள்லாம் கட்டவரல் அளவுதான் இருப்பாங்க. பயமா இருக்கு. கல்கி புராணம்னு இருக்கு. அதை எடுத்து முழுக்க காலக்ஷேபம் எங்கேயாவது வந்தா சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க படிச்சிட்டோம். அதுக்கப்புறம் கடைசியில் அதை போட்டிருக்கு, இந்த கல்கி புராணத்தை பெரியோர்கள் படிக்கலாம், ஆனால் அதை விஸ்தாரமாக சொல்லுவது கூடாது அப்படின்னு எழுதினார்.
வரப்போகிற அவதாரத்தை முன்னமேயே விஸ்தாரமாக சொல்லுவது அப்படிங்கிறது கூடாது. அதனால முழுக்க அதை அப்படியே கல்கியினுடைய அவதாரம் என்னென்ன நடக்க போறதுங்கிறது வெகு அற்புதமா இருந்தது. ஓ நல்லா இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டு அதை படிச்சு முடிச்சோமா, அதுல கடைசியில வரப்போகிற அவதாரத்தை முன்னமேயே விஸ்தாரமாக சொல்லுவதுங்கிறது கலியுகத்திலே கூடாது அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டார். அதனால கல்கி அவதாரம்ங்கிறது பகவான் வெள்ளை குதிரையில இருக்க போறான். கல்கஹா அப்படின்னா வெள்ளை குதிரைன்னு பேர். வெள்ளை குதிரைக்கு கல்கஹான்னு பேர். கல்கஹா அஸ்ய அஸ்தீதி கல்கி. வெள்ளை குதிரையில இருந்து அவன் சண்டையிட போகிறான், துஷ்டர்களை அழிக்க போகிறான், தர்மத்தை நிலைநாட்ட போகிறான். அதுக்கப்புறம் கலியுகத்தை போக்கி கிருதயுகத்தை உண்டாக்க போகிறான். அதனால கல்கி அவதாரம். உக்ரஹா, உக்ரஹா 422வது திருநாமம் உக்ரஹா, கொடியவன் அப்படின்னா கொடியவன் உக்ரஹா. யுகாவசானே, யுகத்தினுடைய முடிவிலே. கல்கி அவதாரத்துக்கு இன்னும் எத்தனை வருஷம் இருக்கு? 4,27,000 வருஷம். ஆளாளுக்கு சொல்லிக்கலாம், நான் தான் கல்கி, நான் தான் கல்கி. அதுக்காக அவள்லாம் கல்கி ஆகிட முடியுமா? கோயம்புத்தூருக்கு போனா ஒருத்தர் கல்கியா இருக்கார். அப்புறம் இன்னும் கொஞ்சம் இறங்கி வந்தா இன்னொரு இடத்துல கல்கி, ஆந்திரால ஒரு கல்கி. எத்தனை கல்கி பகவான், எத்தனை பேர் வேணாலும் அவன் என்ன சொல்லலாம்னா, கல்கி அவதாரம் பண்ண போறான், அவனுடைய பேரை நாங்க வச்சுட்டு இருக்கோம்னு சொல்லிக்கிட்டோம், தாராளமா சேவிச்சுட்டு வந்துடலாம். நாங்களே கல்கி அவதாரம் அப்படின்னு சொன்னா நானே பகவான் அப்படின்னு சொல்ல முடியாது, சொல்லக்கூடாது. இவனே பகவான் கையை காட்டணும், அவளுக்கு தான் ஏற்றம். நானே பகவான் அப்படின்னு சொன்னா அதுக்கு ஏற்றம் கிடையாது. அதனால யுகாவசானே, யுகத்தினுடைய முடிவிலே, பாபாதி பிரசங்கிஷு, அதிக பாபம் செய்தவர்கள் விஷயத்துல சங்கீர்ணம், வருணாசிரம வியவஸ்தேஷு, வருணாசிரம கலப்பு விஷயத்திலேயும், அப்படி வருணாசிரம கலப்பு செய்தவர்களிடத்திலேயும் கொடியவனாக இருப்பானாம். அதனால உக்ரா அப்படின்னு தெரியும். அந்தணன் அப்படின்னா அவன் தன்னுடைய தர்மத்தில இருந்து மாறாடுவது கூடாது. பிரம்மச்சாரி அப்படின்னா தன்னுடைய தர்மத்தில இருந்து மாறாடுவது அப்படிங்கிறது கூடாது. வருணாசிரம தர்மத்தை விடாம கடைபிடிக்கணும். வருணாசிரம தர்மத்துல மாறாடி செய்தோம்னா அவர்களிடத்துல கொடியவனாக இருப்பான் பகவான். யுகாவசானே பாபாதி பிரசங்கிஷு சங்கீர்ணம் வர்ணாசிரம வியவஸ்தேஷு உக்ரா பிரச்சண்டா.
பிரச்சண்டா அப்படின்னா கல்கி அவர் எங்க படுத்துப்பாருன்னா பாதாளத்துல போய் படுத்துப்பாராம். பாதாளத்துல போய் படுத்துப்பாராம். அதனால பாதாள சயனர் பிரச்சண்டா, பாதாள சயனர் தெரிவித்தார். கல்கீச்ச விஷ்ணு பகவான் நஷ்ட தர்மா அவதார கிருத், பாதாள சயனராக அவர் இருக்கிறார். அதனால உக்ரஹா, பாதாளத்துல போய் படுத்துக்கிறார். உக்ரஹா. ஏற்கனவே பாதாளத்துல ஆதிசேஷன் அவர் தாங்கிட்டு இருக்கார் இல்லையா, அதனால ஆதிசேஷனுடைய மடியில பகவான் சயனித்துக் கொள்கிறான். அப்ப கல்கி அவதாரம் பண்ணும்போது அதனால அதுக்கும் உக்ரஹா அப்படின்னு திருநாமம். 422. 423 சம்பத்சரஹ. சம்பத்சரஹ பொருந்தி வசிப்பவன். பொருந்தி வசிப்பவன். பாதாளத்துல போய் படுத்துப்பான் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, எப்போ? இப்போ பாதாளத்துல படுத்துன்னு இருக்காராம். கல்கி அவதாரம் எப்ப பண்ணலாம், கல்கி அவதாரம் எப்ப பண்ணலாம் அப்படின்னு காத்துன்னு இருக்காராம். அந்த காலத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறாராம். சம்பத்சரஹ, அது வரைக்கும் நாம பாதாளத்துல இருப்போம் அப்படின்னு பாதாளத்துல பொருந்தி வசிக்கிறாராம். பாத்தாளே, பாத்தாள லோகத்துல சம்ஹார பரிகரைகி, சம்ஹார பரிகரைகி கால பிரதீக்ஷா அனந்தே சம்வசதீதி சம்வத்சரஹ. பாதாளத்துல திவ்ய ஆயுத புருஷர்களால சூழப்பட்டு கல்கியாக அவதரிக்கும் காலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறான். அதனால திரு அனந்தாழ்வான் மடியில பொருந்தி இருக்கிறான். ஆதிசேஷன் பார்த்து படுத்துக்கோ படுத்துக்கோ, இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, இன்னும் கொஞ்ச நேரம் படுத்துக்கோ, டைம் ஆகலையே, டைம் ஆகல, டைம் ஆகல. ARAVINDALOCHANAN SWAMY காலக்ஷேபத்துக்கு கொஞ்சம் பேர் வந்துட்டு இருக்கா, இன்னும் கல்கி அவதாரத்துக்கு இன்னும் காலம் இருக்கு, படுத்துக்கோ படுத்துக்கோ. உலகத்துல இன்னும் தர்மம்ங்கிறது இருக்கு. ஊர்ல இருக்கிறவா இன்னும் காலக்ஷேபத்துக்காக இடம் கொடுக்கிறவா இன்னும் இருக்கா, காலக்ஷேபத்துக்கு வர்றவா இன்னும் இருக்கா, காலக்ஷேபத்தை கேட்டு நடப்பவர்கள் இன்னும் இருக்கிறார்கள்.
அதை கடைபிடிப்பவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அதனால தர்மம் இன்னும் அழிஞ்சு போகல. அதனால அந்த காலம்தான் இன்னும் இருக்கு அப்படின்னு பெருமாள் பாத்தாளத்துல பொருந்தி இருக்கிறார். சம்பத்சரா பொருந்தி இருப்பவர். பாத்தாளே சம்ஹார பரிகரைகி கால பிரதீட்சா அனந்தே சம்வசதீதி சம்வத்சரா. ஆழ்வார் பாசுரத்துல அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே அப்படின்னு பாசுரம். அரவணை மேல் பள்ளி கொண்ட முகில் வண்ணனே அப்படின்னு பாசுரம். 423. அடுத்து 424. தக்ஷா. தக்ஷா அப்படின்னா சீக்கிரமா காரியம் பண்றவன். சீக்கிரமா காரியம் பண்றவன். தஸ்யுவதே தக்ஷதே சீக்கிரகாரி இதி தக்ஷா. தஸ்யுஹு அப்படின்னா திருடர்கள். தஸ்யுவதே திருடர்களை வதம் பண்ணுவதில், திருடர்களுக்கு தண்டனை கொடுப்பதுல தக்ஷதே ரொம்ப சாமர்த்தியமா செயல்படுவராம். சீக்கிரகாரி இதி தக்ஷா. சில பேர் வேலை செய்யறதுக்கு நேரமே கொடுக்க கூடாது, சட்டுன்னு பண்ணிடணும். இல்லைன்னா எதிரிகள்லாம் ஜெயிச்சிடுவான். அதுக்கு காலத்தையே அவகாசத்தையே கொடுக்க கூடாது. அதனால சட்டுன்னு சொல்லிடணும். தக்ஷா சீக்கிரமா காரியம் பண்ணுபவன். பிறர் சொத்தை முறை தவறி கொள்ளையடிக்கும் கொள்ளைக்காரர்களை சங்கரிக்கும் பொருட்டு விரைவில் முடிப்பவன். தஸ்யுவதே திருடர்களை கொள்ளைக்காரர்களை பிறர் சொத்தை அபகரிப்பவன். அப்படிப்பட்ட கொள்ளைக்காரர்களை விரைவில் முடிப்பவன். குதிரை மேல் ஏறி வாளேந்தி சஞ்சரிப்பவன். அவர் அப்படி வாழ சுழட்டுனா போதும், தலை துண்டா விழுந்துடும். தக்ஷா சீக்கிரமாக காரியம் செய்பவன். குலம் குலமா அசுரர்களை நீராகும் படையாக நிருமித்து படைகொட்ட மாறாளம் கவராத மணிமாமை குறைவிலமேன்னு ஆழ்வார் பாசுரம். குலம் குலமா அசுரர்களை நீராகும் படையாக நிருமித்து படை தொட்ட, சீக்கிரமா முடிச்சிடுவான். ஒரு முகூர்த்த காலத்துல ராமன் 14,000 ராட்சசர்களை கொன்றானே. அதே போல தக்ஷா சீக்கிரமா காரியம் பண்ணுபவன். என்ன காரியம்? முறை தவறி பிறர் சொத்தை கொள்ளையடிப்பவர்களை முடிப்பதுல சீக்கிரமா காரியம் பண்றோம். 424 பார்த்துட்டோம். 425 விஸ்ராம. விஸ்ராம இளைப்பாறும் இடமாக இருப்பவர். ரொம்ப வேலை செஞ்சோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கப்புறம் அப்படியே தோட்டத்துல வந்து ராஜாக்கள்லாம் ஓய்வெடுப்பார். விஸ்ராம இளைப்பாறும் இடமாய் இருப்பவர். பாப தத் பலதி பிரசங்கா சாந்த ஜந்து விஸ்ராம பூமிகி விஸ்ராம. பாபங்களும் அவற்றின் பலன்களும் அதிகமாக வருத்துவதனால் சம்சாரத்தில் களைப்படைந்தவர்களுக்கு இளைப்பாறும் இடமாக இருப்பவர்.
பகவானுடைய திருவடிதான் இளைப்பாறும் இடம். மற்ற எங்க போனாலும் நமக்கு சோர்வு தான் ஏற்படும். தாழ்ச்சி மற்றெங்கும், எல்லா இடத்துலையும் தாழ்ச்சி தான் உண்டாகும். மற்றெங்கும் தவிர்த்து நின் தாழினை கீழ் வாழ்ச்சி. பகவானுடைய திருவடியில வந்தாதான் இழைப்புங்கிறது நமக்கு உண்டாகும். இளைப்பாறும் இடம் பகவானுடைய திருவடி. பாபங்களும் பாப தத் பலதி, அதனுடைய பலன்களும் பிரசங்கா சாந்த ஜந்து, அதிகமாக வருத்துவதனால சம்சாரத்தினால களைப்படைந்தவர்களுக்கு விஸ்ராம பூமி, இளைப்பாறும் இடமாக இருப்பவர், ஓய்வெடுக்கும் இடமாய் இருப்பவர். நிறைய வேலை செய்யறவா இருக்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல ஒரு பார்க்கு கண்டிப்பா இருக்கும். ஏன் அந்த இடத்துல பார்க் கட்டி வச்சிருக்கா? கிராமத்துல எல்லாம் பார்க்கு கட்டலாமா இல்லையா? சும்மா தானே உட்காந்துருக்கும். ஜம்முன்னு பார்க்கில் போவோம்னா கிராமத்துல சும்மா தானே இருக்கும், அப்புறம் நான் வீட்டிலே இருக்கலாமே, எதுக்கு பார்க்குக்கு வரணும்? எந்த இடத்துல அதிகமா வேலை பார்க்கிறாளோ அவர்களுக்கு அப்பப்ப ஓய்வு எடுக்கணும், இளைப்பாறணும். அதுக்காக பக்கத்திலேயே பார்க் கட்டி வச்சு மத்தியான சமயம் அப்படியே மெல்லமா அந்த மரங்களுக்கு நடுவுல அப்படியே நடந்து போனான்னா ஃப்ரெஷ் ஆயிடும். அதுக்கப்புறம் 2 மணிக்கு வந்து மறுபடியும் வேலை தொடங்கலாம். பகவானுடைய திருவடி அதுதான் இளைப்பாறும் இடமாக இருக்கிறதாம். நிவாச விருட்ச சாதுனாம் வால்மீகி தெரிவிக்கிறார். நிவாச விருட்சா சாதுனாம், சாதுக்களுக்கு இளைப்பாறும் இடமாக இருப்பது ராமனுடைய திருவடி. விஸ்ராமா நமனும் ஒரு கலனும் பேச நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. நமனும் ஒரு கலனும் பேச நரகில் நின் நார்கள் கேட்க நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. நமனும் முத்கலனும் பேச, நமன் அப்படின்னா யமன் அர்த்தம். முத்கலன், முத்கலன் ஒருத்தர், அவர் யமலோகத்துக்கு வந்தாராம். நமனும் முத்கலனும் பேச யமலோகத்துல அவரை எண்ணெய் கொப்பரையில போட்டு பொறிக்க போறா. ஆனா வாசல்ல வந்த உடனே யம தர்மராஜன் அந்த முத்கலனுக்கு மாலை போட்டு மேல தாளத்தோட கற்பூர ஆரத்தி பண்ணி ஆரத்தி பண்ணி வரவேற்றான். வரணும் வரணும் அப்படின்னு. நரக லோகத்துல வரவேற்பெல்லாம் கொடுத்து கூட கூட்டிட்டு போவாளான்னா உள்ள போன உடனே அங்க எண்ணெய் கொப்பரையில போட்டு பொறிக்க போறா. அப்ப இந்த இடத்துல மட்டும் ஒரு 5 நிமிஷம் சுகமா இருந்தாராம். உடனே அந்த முத்கலன் கேட்கிறார், எல்லாரையும் வாசல்ல வரும்போதே அடிச்சு வெட்டி கைய உடைச்சு மிதிச்சு அப்புறம் தானே உள்ள தூக்கிட்டு போவேன், என்னை மட்டும் நல்லா வரவேற்று மாலை போட்டு ஆரத்தி எடுத்து உள்ள கூட்டிட்டு போறீங்களே, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டான்.
உடனே அப்ப சொல்றான், ஒரு முறை நீ ஒரு காலனால செய்யப்பட்ட ஒரு மோதிரம், அந்த மோதிரத்தை தானம் கொடுத்தேன். அந்த தானம் கொடுக்கும்போது கோவிந்தா அப்படின்னு சொல்லி கொடுத்த. அந்த கோவிந்த சப்தத்தினுடைய பலன் அதுதான் உனக்கு நரகத்துல மாலை போட்டு உன்னை மரியாதை பண்ணி கூட்டிட்டு போறோம் அப்படின்னு யம தர்மராஜன் கோவிந்த சப்தத்தை முத்கலனுக்கு சொல்ற மாதிரி சொன்னான். அப்போ யமலோகத்துல இருந்தவா எல்லார் காதுலேயும் கோவிந்த சப்தம் விழுந்துடுதான். உடனே அவள்லாம் கோவிந்த சப்தத்தை கேட்டாளா இல்லையா, அவ பாப்பம் எல்லாம் போயிடுது. ஒருத்தர் ரெண்டு பேர்ல யமலோகத்துல இருந்த எல்லார் காதுலேயும் கோவிந்த சப்தம் விழுந்தது. உடனே எல்லார் பாப்பமும் போயிடுது. எல்லாருடைய பாப்பமும் போயிடுதுன்னா அப்ப யமலோகம் எதுக்கு? யமலோகம் அப்படியே மாறி அதுவே சொர்க்கலோகமா மாறிடுதான். நமனும் முத்கலனும் பேச நரகில் நின்னார்கள் கேட்க. அப்ப நரகத்துல இருந்தவா கேட்டான். இத போல நீங்கள்லாம் பக்தி ஸ்ரத்தையோட கேட்கிறீங்களே, அத போல அங்க கேட்டாளான்னா இல்லை. ஆச்சாரியனுக்கு சம்பாவனை பண்ணி கேட்கிறீங்களே, அத போல பக்தி ஸ்ரத்தையோட கேட்கிறாளான்னா இல்லை. சொல்றவர் தான் பக்தியோட சொல்றாரான்னா இல்லை. அர்த்தத்தோட உபதேசம் பண்ணணும், அவர்களை திருத்தணும், அவர்களுக்கு பகவான் தன்னுடைய கைங்கரியம் கிடைக்கும்படி பகவானுக்கு பல்லாண்டு பாடக்கூடிய அடியவர்களும் ஆக்கணுங்கிற உயர்ந்த எண்ணத்தோட உபதேசம் பண்றாரான்னா அதுவும் இல்லை. இவர் கேட்டதுக்கு பதில் சொல்லணும், அதுக்காக கோவிந்த சப்தத்தை சொன்னார், அவ்வளவே. அவர்களுக்கும் பக்தி சத்தையோடெல்லாம் கேட்கல. திருமணிட்டு கேட்டாளா? இல்ல. கச்சங்கட்டின்னு கேட்டாளா? இல்ல. சேவிச்சு கேட்டாளா? இல்ல. ஆனா அவ காதுல எப்படியோ கோவிந்த நாம விழுந்தெடுத்து உடனே அவ பாபம் எல்லாம் விலகியது, நரகமே சுவர்க்கமாக மாறியது. அப்ப ஸ்ரத்தை இல்லாம கேட்டதுக்கே இப்படி மாறிடுதுன்னா அப்ப ஸ்ரத்தையோட கேட்டா எப்பேற்பட்ட பலன்கள் எல்லாம் கிட்டும். அதனால நரகமே சுவர்க்கமாகும் நாமங்கள் உடைய நம்பி. அதனால விஸ்ராம இளைப்பாறும் இடமாக இருப்பவன். விஸ்வஸ்மின் இஷ்ட அனிஷ்ட காரிணி சம்விசேஷன தக்ஷத இதி விஸ்வதக்ஷிணா. அவர் பொல்லாதவர் சொன்ன உடனே ரங்கநாதன் பார்த்து, உமக்கு பொல்லான் எமக்கு நல்லான், கலியும் கெடும் கண்டுகொள்மின்.